மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் நிரோஷா.
Taste Daily. Taste the Daily.
அப்புறம் நிரோஷா, அது தமிழ்நாடே ஒரு விறுவிறுப்பாக போயின்னு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கலாம்.
ஆமா ஆமா,
ஏன்னா நாள்தோறும் ஒரு செய்திகளும் அப்டேட்டுகளும் அப்படின்றது நம்மளுக்கு வந்துட்டே இருக்கு.
புதிய புதிய திருப்பங்கள்,
ஸோ இதன் மத்தியில் வந்து நம்ம இன்னைக்கு அரசியலில் எந்த நிகழ்வுல எடுத்துட்டு வந்து நம்ம பேச போகிறோம்?
நிறைய விஷயம் இருக்கு நீங்க சொன்ன மாதிரி பேசுறதுக்கு. பட் முக்கியமா என்னன்னா, ரொம்ப நாளா உதயநிதி வந்து இந்த ஒரு விஷயத்தை வச்சே வந்து அந்த பாஜகவையோ இல்ல மோடியோ கலாய்க்கிறாரு, பயங்கரமா விமர்சனம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னா, மதுரை எய்ம்ஸ் கட்டுறோம் கட்டுறோம் கட்டுறோம்னு சொல்றாங்க.
ஆமாம்
பட் இது வரைக்கும் ஒரு செங்கல் கூட அங்க வந்து எடுத்து வைக்கல அப்படின்னு சொல்லி நிறைய அந்த பேச்சு வந்து பரபரப்பா போச்சு. அது ஏன் இவ்வளோ லேட் ஆகுது அப்படின்ட்டு வந்து இப்ப ஜேபி நட்டா அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்திருக்காராம்.
ஆமாம், இந்த விஷயம் நானும் கேள்விப்பட்டேன். இப்போ வந்து நாடாளுமன்றத்தில் வந்து பட்ஜெட் மீதான தாக்கல், அந்த பட்ஜெட் தாக்கல் செய்வதற்கான விவாதங்கள் வந்து போயிட்டு இருக்கு.
ஆமா, நிறைய போயிட்டு இருக்கு. ஆமா. ம்
அதுல வந்து நம்ம எதிர்கட்சி தலைவர்கள்லாம் வந்து சரமாரியா கேள்வி வைக்கிறாங்க.
ம்
அதாவது ஏன்டா இந்த நாடாளுமன்றத்துல வந்து நம்ம உக்காஞ்சிருக்கோம், இந்த மாதிரி ஒரு மைனாரிட்டி அரசுல நம்ம உட்காந்துருக்கோமே அப்படின்ற ஒரு பட்சத்துல நிர்பந்தத்துல நம்ம பாஜக இருக்காங்களா?
ஆமா. ம் ம்
ஏன்னா அந்த அளவுக்கு வந்து சரமாரியான கேள்விகளை கேட்டுட்டு இருக்காங்க.
ம் கனிமொழி எம்பி.
நம்ம ராகுல் காந்தியா இருக்கட்டும், திமுக சார்பா இருக்கட்டும், மற்ற எதிர்கட்சிகள்லாம் வந்து என்ன பண்றாங்க, கேள்விக்கு மேல கேள்வி கேட்டுருக்காங்க.
ஆமா.
இதற்கு பதில் சொல்ல முடியாம திணறடி இருக்காங்களா நம்ம பாஜக உடைய எம்பிஸ், கூட்டணி கட்சிக்காரங்களும்.
ம்
ஏன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இவங்க வந்து மைனாரிட்டி அரசுல தான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, பாஜக வந்து ஆட்சி அமைச்சிருக்காங்க.
ஆமா.
ஸோ இவங்க கேட்க வேண்டிய எதிர்கட்சிகள் வந்து பெரும்பான்மை இருக்காங்க. பட் இருந்தாலும் அவங்க கேட்கிற கேள்விகள் வந்து ஒன்று ஒன்றுமே நியாயமாக தான் இருக்கு, அர்த்தம் உள்ளதாக தான் இருக்கு.
ம்
அதாவது இதை கடந்து போகணும் அப்படின்ற மாதிரிலாம் இல்லை, அதுக்கு நின்று பொறுப்பா பதில் சொல்லி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி தான் ஒவ்வொரு கேள்விகளும் வந்து அவங்க வைக்கிறாங்க.
ஆமா.
அந்த வகையில நம்ம நீலகிரி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆர் ராசா இருக்கார்ல, அவர் வந்து கேள்வி கேட்டிருக்காரு.
ம்
என்ன கேள்வினா, நீ அதாவது எய்ம்ஸ் மருத்துவமனை மதுரையில் வந்து எய்ம்ஸ் மருத்துவமனைன்னு சொல்லிட்டு நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பத்தொன்பதுல வந்து இந்த இந்த ஆண்டுக்கான இது நீங்க சொன்னீங்க. ஆனா இது வரைக்கும் அங்க எந்த பணிகளும் மேற்கொள்ள, அதற்கான நீ நிதியும் கொடுக்கல, அதற்கான வேலைகளை நீங்க ஸ்டார்ட் பண்ணல.
ம் ம்
தாமதித்ததுக்கான காரணம் என்ன? இது வந்து கட்டி முடிக்கப்படுமா படா படாதா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. கொஞ்சம் நம்ம பின்னாடி போய் பார்த்தோம்னா, நீங்க சொன்ன மாதிரி உதயநிதி ஸ்டாலின் வந்து இந்த ஒரு பிரச்சாரத்தை வந்து மேற்கொண்டு வந்தாரு, தமிழகம் முழுவதும் பரப்புனாரு.
ஆமா ஆமா.
அதாவது என்னன்னா, அந்த செங்கல் வந்து என்ன பண்ணாரு, எடுத்துட்டு வந்தாரு. அதுல ஒரு விஷயம் கூட சொன்னாங்க, அதாவது ஆஹ் மத்திய அரசு வந்து ஒரே ஒரு செங்கலை தான் நட்டு வச்சாங்க, அந்த செங்கலை கூட நான் எடுத்துட்டு வந்துட்டேன்.
ம் ம்
ஸோ அது மத்திய அரசு அந்த வேலை கூட செய்யல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்து அந்த எய்ம்ஸ் அப்படின்ற செங்கலை வச்சு என்ன பண்ணியிருந்தாரு, பயங்கரமா பிரச்சாரம் பண்ணாரு.
ம் ம் ஆமா. ம் பிரச்சாரம் பண்ணாரு, நல்ல வரவேற்பு பெற்றுச்சு.
மக்கள் மத்தியில வந்து வந்து பயங்கரமா வந்து எதிர்ப்பு வரவேற்பு கட்டுச்சு. இது வந்து திமுக வந்து ஒரு பலம் சேர்த்துது அப்படின்ற மாதிரியே சொல்லலாம். அந்த வகையில தான் வந்து என்ன பண்ணாரு, ஆர் ராசா வந்து இந்த கேள்வியில முன்வைக்கும் போது இதுக்கு மத்திய சுகாதார குடும்ப நலத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா வந்து என்ன பண்ணியிருக்காரு, பதில் ஒத்துருக்காரு.
ம்
அதாவது அதாவது எப்படி சொல்றது, ஒத்துக்கிறம்பா, நிச்சயமா ஒத்துக்கிறேன்ப்பா, எங்க மேல தான்ப்பா தப்பு, அதுல எந்த ஒரு சந்தேகம் இல்லப்பா அப்படின்ற மாதிரி.
ம். ம்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஆட்சி இருந்ததுல இவங்க ஆட்சி பெரும்பான்மையோட இருந்தாங்களே, அப்போ வந்து பாத்தீங்கன்னா இவங்களோட பதில்கள்லாம் வந்து எப்படி பாத்தீங்கன்னா எப்படி சொல்றது, வேற மாதிரினா நீங்களே புரிஞ்சுங்களா, அந்த மாதிரி வரும், ஒரு ஆணவத்துல அந்த மாதிரி ஒரு விதத்துல வரும்.
ஆமா. ம். ஆமா. ம். ம்.
இதுக்கு முன்னாடி கூட பாத்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன் வந்து கூட பாத்தீங்கன்னா எய்ம்ஸ் மருத்துவம், அது மதுரை எய்ம்ஸ் மருத்துவம் இவ்வளவு நிதிகள்லாம் நாங்க ஒதுக்கியிருக்கோம், கட்டுமான வேலைகள்லாம் நடந்திருக்கு, ஐம்பது பர்சன்டேஜ் வேலை நடந்துச்சு, அறுபது பர்சன்டேஜ் வேலை நடந்துச்சு, எழுபது பர்சன்டேஜ் வேலை நடந்துச்சு, இந்த மாதிரி எல்லாம் கணக்கு காமிச்சிருந்தாங்க.
ம்.
ஆனா இப்போ வந்து அவங்க வந்து தப்பிக்கவே முடியாது, அந்த மாதிரியான வேலை தான் நடந்திருக்கு. எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து பத்தொன்பது வரைக்கும் பாத்தீங்கன்னா இருநூத்தி இருபத்தி நான்கு ஏக்கர்ல, கிட்டத்தட்ட இருநூத்தி இருபத்தி நான்கு ஏக்கர்ல ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி நாலு கோடி நிதி ஒதுக்கி எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டப்படும் தமிழ்நாட்டுக்கு அப்படின்ற மாதிரி நிதியெல்லாம் ஒதுக்கினாங்க, அலாட்லாம் பண்ணாங்க.
ம். ம். ஆமா சொன்னாங்க.
அதற்கான வேலைகள்லாம் ஆரம்பிச்சு இது வரைக்கும் அந்த சுற்றுச்சுவர் தான் கட்டிக்கிறாங்க.
ம்.
எந்த ஒரு அடிப்படை பில்டிங் பில்டிங் எதுவுமே அவங்க வந்து கட்டடம் வந்து எதுவுமே கட்டலை.
ம். ம்.
அடிக்கல் நாட்டி சுற்றுச்சுவர் மட்டும் தான் கட்டியிருக்காங்க, வேற எதுவுமே கட்டலை.
ம்.
இதை வச்சுதான் நம்ம ஆ ராசா வந்து பேசி சரமாரியா கேட்கும்பொழுது ஜே பி நட்டா வந்து உண்மையை ஒத்துக்கினாரு. நான் ஒத்துக்கிறேன்பா, எங்க சைட்ல தான் தப்பு, தாமதமா இருந்தா நான் கண்டிப்பா நான் ஒத்துக்கிறேன், அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணாம இருந்தது நான் ஒத்துக்கிறேன்.
ம். ம். ம்.
இதுக்கப்புறம் இந்த நிதியாண்டுக்கு அதுக்கப்புறம் அந்த ஒர்க்கு வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுவோம், அதுக்கு எவ்வளவு நிதியோ அந்த நிதியை நாங்கள் ஒதுக்கி கூடிய விரைவில் மதுரையில் எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல் வந்து நாங்கள் கூடிய விரைவில் நாங்கள் ஓப்பன் பண்றோம். இது இந்த இத்தனை வருஷ கால தாமதத்துக்கு நாங்கள் உண்மையிலேயே எங்க மேலதான் சைடு தப்பு, நாங்கள் உண்மையிலேயே ஏத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி. அதாவது வடிவேல் சொல்லலாம், படுத்தே விட்டான் ஐயா அப்படின்ற மாதிரி அவர் வந்து என்ன பண்ணாரா, ஓப்பனா சொல்லிட்டாராம், எங்க மேலதான் தப்பு, அதனால நீங்க வந்து கேட்ட கேள்வி கரெக்டு, எங்க மேலதான் தப்பு, கூடிய விரைவில் இந்த தப்பு நாங்கள் சரி செஞ்சு எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டி நாங்கள் முடிச்சு மக்களுடைய பயன்பாட்டுக்கு நாங்கள் கொண்டு வரோம் அப்படின்ற மாதிரி கே சொல்லியிருக்காரு.
ஆமா. கண்டிப்பா தவறுகள் அதிகரிக்கும் போது கேள்விகள் வந்து எழும்ப ஆரம்பிக்குது. ஸோ அதனால அவங்களுக்கு வந்து இப்ப சரணடைறத தவிர வேற வழி இல்லை.
ஆமா
ஸோ இதை தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அமித்ஷா வந்து நிறைய பேசியிருக்காரு. அதுக்கு வந்து நம்ம காங்கிரஸ் சார்பில் வந்து கண்டிப்பா உரிமை மீறல் நோட்டீஸ் ஏதோ கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்களாமே, அதுக்கு என்ன அமித்ஷா அப்படி என்ன பேசினாரு?
ஆமா என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வயநாடு நிலச்சரிவு விவகாரம் இருக்குல்ல, இதை குறித்து தான் வந்து என்ன பண்ணிருக்காரு அமித்ஷா வந்து பாராளுமன்றத்துல பேசியிருக்காரு.
ம். ஆமா. ம். ம்.
என்ன தகவல் சொல்லியிருக்காருன்னா, அதாவது சோ நாங்க வந்து என்ன பண்ணோம், இந்த நிலச்சரிவு குறித்து கேரளால இவ்வளவு சென்டிமீட்டர் மழை பெய்யும் அப்படின்றத நாங்க முன்னெச்சரிக்கையாவே சொல்லிட்டோம்.
ம்.
அது கிட்டத்தட்ட நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொல்லிட்டோம்.
ம்.
கேரளா அரசு வந்து அது வந்து என்ன பண்ணுச்சு, கேர்லெஸ்ஸா எடுத்துக்கிடுச்சு, அது வந்து எங்க எங்க மேல தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க.
ம். ம்.
ஆனா கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் என்ன சொல்லியிருக்காருன்னா, மத்திய அரசு சொன்னதை விட அதிகமா தான் பெஞ்சிருக்கு.
ஆமா.
அதாவது அவங்க இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி ஆறு வரைக்கும் சொன்னாங்க, அது இருபது சென்டிமீட்டர் மழை பெய்யும் சொன்னாங்க.
ம். ம்.
கிட்டத்தட்ட அதாவது இருநூத்தி நாலுல இருந்து இருநூத்தி பத்து கிட்டத்தட்ட அந்த மில்லி மீட்டர்ல தான் மழை பெய்யும்னு சொன்னாங்க.
ம். ம்.
ஆனா அங்க பெஞ்சதோ ஐநூறுக்கும் மேற்பட்ட மில்லி மீட்டர் வந்து என்ன பண்ணிருக்கு, மழை பெஞ்சிருக்கு.
ம். ம்.
அதாவது நிலச்சரிவுக்கான பச்சை நிற அலர்ட் தான் கொடுத்தாங்களே கண்டி
ம்.
சிவப்பு கொடுக்கல.
ரெட் அலர்ட்டு கொடுக்கல அப்படின்னு சொன்னாங்க. ஏன் அப்படி பச்சை நிறம்னா அந்த நிலச்சரிவு வந்து லேசா லைட்டா தான் இருக்கும், ரொம்ப பேரழிவுலாம் இருக்காது, லைட்டா தான் இருக்கும்.
ம். ம்.
அந்த பச்சை நிற அலர்ட்டுக்கு வந்து அதுதான் அர்த்தம், அப்படிதான் கொடுத்தாங்க. ஆனா அங்க சிவப்பு அலர்ட்டுக்கான பெரும் நிலச்சரிவு வந்து வந்துருச்சு. சோ இதை வந்து நான் அரசியல் படுத்த விரும்பல. அதாவது அமித்ஷா வந்து ஒரு கருத்து சொல்லியிருக்காரு, அவங்க சைடு எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஆனா இது முழுக்க முழுக்க வந்து அவங்க சைடு தான், அதாவது அவங்க சைடு இருக்கிற தவறை மறைக்கிறதுக்கு பொய் சொல்றாங்க அப்படின்ற மாதிரி நம்ம பினராயி விஜயன் வந்து அறிக்கை விட்டாரு.
ம்.
ஆனா இதை வந்து அரசியல் படுத்த விரும்பல, இதுக்கு அரசியல் பண்றதுக்கான டைமும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்.
நீங்க இன்னும் வயநாடுலாம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து முன்னூறுத்துக்கும் அதிகமான உயிரிழப்புகள்லாம் ஏற்பட்டிருக்கு, நிறைய சம்பவங்கள்லாம் அங்க நடந்தது.
ஆமா, ஏற்பட்டிருக்கு. முந்நூறு பேரை காணோன்னு வேற சொல்லியிருக்காங்க.
ஆமா ஆமா அங்க வந்து நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த விஷயத்துல வந்து நம்ம அமித்ஷா வந்து நம்ம பாஜக அரசு வந்து என்ன பண்ணாங்க, அரசியலை வந்து மேற்கொள்ள ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
அதாவது நாங்க கை கழுவுறோம், எங்களுக்கு எதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்ற மாதிரி என்ன பண்றாங்க, கை கழுவுற ஒரு நடவடிக்கையில தான் அவங்க மேற்கொண்டாங்க.
ம். ம்.
இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா வயநாடுல நம்ம ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் இறங்கி என்ன பண்ணியிருக்காங்க, கிரவுண்ட் லெவல்ல இறங்கி என்ன பண்ணியிருக்காங்க, அங்க வந்து மேற்கொண்டிருக்காங்க, மீட்பு பணிகளை மேற்கொண்டிருக்காங்க, பார்வையிட்டாங்க.
ஆ.
இது தவிர்த்து நூறு வீடு வந்து காங்கிரஸ் சார்பா நாங்க கட்டித்தரோம் அப்படின்ற மாதிரி ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க.
ம். ம்.
இன்னும் ஒரு நிகழ்ச்சியான விஷயங்கள் நம்ம சொல்ல போனோம்னா நேத்து நடந்திருக்கு என்னன்னா, இரண்டு தம்பதியர்கள் வந்து என்ன பண்ணிருக்காங்க, அங்க வந்து குழந்தை வந்து பால் குடிக்கணும்ல, இப்போ ஒரு சில கை குழந்தைங்களெல்லாம் வந்து அவங்க காப்பாற்றிருக்காங்க, பெற்றோர்களை இழந்து ஆஹ் அப்படி இருந்து தாயை இழந்து அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் தாய்ப்பால் கொடுக்கறதுக்காகவே ரெண்டு பெண்கள் வந்து என்ன பண்ணிருக்காங்க, அங்கேயே போயிட்டு தங்கி அவங்க குழந்தைங்களோட அவங்க வீட்டுக்காரங்களோட அங்கேயே தங்கி என்ன பண்ணிருக்காங்க, அந்த குழந்தையோட பசியை தீர்க்கிறதுக்காக அந்த ரெண்டு பேரும் வந்து முன் வந்திருக்காங்க.
ம். ஆமா. ம். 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 ம்.
அவங்களுக்கு நம்ம அரசியல் டீம் சார்பாக நன்றி நம்ம தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா இது வந்து பெரிய பாக்கியம் நம்ம சொல்லலாம். ஏன்னா தாய்ப்பால்ன்றது வந்து ஒரு குழந்தைக்கு வந்து கிடைக்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
ஆமா, முக்கியமான ஒரு விஷயம். ஆமா.
அந்த ஒரு விஷயம் அவங்க குழந்தைகளுக்கு மட்டுமே கிடைக்க வேண்டிய அந்த தாய்ப்பாலை நாங்கள் மற்ற குழந்தைங்களுக்கும் நாங்கள் தரோம் அப்படின்றது அந்த ரெண்டு பெண்களும் வந்து என்ன பண்ணிருக்காங்க, அங்கேயே முகாமிட்டு குழந்தைங்களோட பசியை வந்து ஆட்டுறாங்க.
ம். ம். ம்.
இது ஒரு பெரிய விஷயமா இருக்கு. இன்னொரு சம்பவம் பார்த்தீங்கன்னா, ஒரு வயதான அம்மா வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க நிலச்சரிவுல இருந்து மீட்டு அங்கிருந்து இருந்து நாங்க தப்பிக்கும் பொழுது ஒரு காட்டுக்குள்ள போனோம், அங்க வந்து மூணு யானை இருந்தது.
ம். ஆமா, ஆமா.
ஆனா அந்த மூணு யானைக்கிட்டே வந்து நாங்க வந்து ப்ரேயர் பண்ணோம்.
நானும் கேள்விப்பட்டேன். ம்.
ஆனா எங்களை வந்து அந்த மூணு யானை தான் காப்பாத்துச்சு, பகல் வரைக்கும் எங்களை வந்து அந்த மூணு யானை தான் காப்பாத்துச்சு.
ம்.
அந்த அளவுக்கு வந்து அந்த யானைங்க வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணுச்சு, நாங்க ரொம்ப வேண்டிட்டு இருந்தோம் அப்படின்ற மாதிரிலாம் நெகிழ்ச்சியான சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு.
ம். நடந்திருக்கு.
ஸோ நெகிழ்ச்சியான சம்பவங்களும் நடந்திருக்கு, சோகமான விஷயங்களும் நடந்திருக்கு.
ஆமா.
இந்த சோகமான விஷயங்களை வந்து அமித்ஷா வந்து இந்த மாதிரி ஒரு அரசியல் நாடகத்தை நாடகத்தை அரங்கேற்ற வேணாம் அப்படின்றது தான் நம்ம காங்கிரஸ் சார்பா jairam ramesh இருக்கார்ல, அவர் வந்து ஒரு உரிமை மீறல் நோட்டீஸ் ஒன்று கொடுத்திருக்காரு.
ம். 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 ம்.
என்ன இந்த உரிமை மீறல் நோட்டீஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாடாளுமன்றத்துல தவறான விஷயங்களும் உண்மைக்கு மாறான விஷயங்களும் நம்ம சொல்லக்கூடாது. அதுவும் ஒரு பொறுப்புல இருக்கிறவங்க வந்து சொல்லவே கூடாது.
ம்.
இவர் வந்து உள்துறை அமைச்சர், இவர் வந்து இது மாதிரி உண்மைக்கு மாறான விஷயங்களை பொய்யான தகவல்கள் வந்து இவர் சொல்றாரு, இவர் மேல வந்து உரிமை மீறலை கண்டிப்பா நம்ம கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக உரிமை மீறல் நோட்டீஸ் கொண்டு வந்திருக்காரு.
சொல்லக்கூடாது. ம்.
ஸோ அமித்ஷா சொல்றது வந்து முழுக்க முழுக்க தவறு அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா சென்னை, தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த இது இதுக்கே என்ன சொன்னாங்கன்னா சரியான தகவல் நம்மளுக்கு கிடைக்கல அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. ஆனா மத்திய அரசு என்ன சொல்றதுன்னா, ஆஹ் அதிநவீன இயந்திரங்கள்லாம் நம்ம கிட்ட இருக்கு, அதாவது முன்கூட்டியே கணிக்க வேண்டிய இயந்திரங்கள்லாம் நம்ம கிட்ட இருக்கு.
ம்.
புயல் வர்றதுக்கோ, சுனாமி வர்றதுக்கோ, வெள்ளங்கள் பாதிப்புகள் வர்றதுக்கோ, மழை அதிகமா பெய்யறதுக்கான முன்கூட்டியே அறிவிப்பதற்கான இயந்திரங்கள்லாம் நம்ம கிட்ட இருக்கு அந்த மாதிரி சொன்னாங்க. ஆனா இது எதுவுமே பண்ணல. தமிழகத்தை நடந்தது மாதிரி தான் நம்ம கேரளாவுக்கும் முன்கூட்டியே அவங்களுக்கு எச்சரிப்பை விடல. எச்சரிப்பு விடுத்தாலும் அது அவங்க கொடுத்த எச்சரிக்கை விட அதிகமா தான் போயிருக்கு.
ம்.
அவங்க அதனாலதான் பிரணய் விஜயன் அந்த வந்து குறிப்பிட்டு சொல்லியிருந்தாரு. ஆனா இது அரசியல் படுத்த விரும்பல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனா இவங்க வந்து அரசியல் படுத்திருக்காங்க. இதை சுட்டி காட்டுற விதமா தான் jairam ramesh என்ன பண்ணிருக்காரு, உரிமை மீறல் நோட்டீஸ் கொண்டு வந்திருக்காரு.
கண்டிப்பா இது எது எப்படி போனாலும் அரசியலானாலும் பழிவாங்கல் செயலா இருந்தாலும் இத்தனை உயிர்கள் வந்து போனது போனதுதான்.
ஆமா
எந்த பண்ணாலுமே திரும்ப வரவே வராது. திரும்பவும் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்காம இருக்கிறதுக்கு மத்திய அரசுகளும் சரி மாநில அரசுகளும் சரி எல்லாருமே வந்து ரொம்ப எச்சரிக்கையோட இருக்கணும். அப்புறம் தினேஷ், அதிமுகவோட முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் சி விஜயபாஸ்கர் இருக்கார்ல, அவர் ரொம்ப நாளாவே ஆளை காணோம்.
ஆமா
என்ன அப்படின்னு பார்த்தா அவர் ஆல்ரெடி ஒரு குட்கா அப்படின்ற ஒரு வழக்குல வந்து மாட்டிக்கிட்டு இருக்காரு. அவர் மட்டும் இல்ல, அவர் கூட சேர்ந்து இன்னும் ரெண்டு மூணு பேர் முக்கியமான ஆளுங்க மாட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்ப வந்து அவங்க கண்டிப்பா நேர்ல வந்து கோர்ட்டுல ஆஜர் ஆகணும் அப்படின்னு சொல்லி சம்மன் அனுப்பியிருக்காங்களாமே.
ஆமா அந்த விஷயம் நானும் கேள்விப்பட்டேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் பணத்தை வாங்கி கொண்டு குட்காவை விற்ற வழக்குல வந்து என்ன பண்ணிருக்காங்க, இவங்க பேரை வந்து ஆட் பண்ணிருக்காங்க.
ம்.
நம்ம C Vijayabaskar, P V Ramana, முன்னாள் டிஜிபி டி கே ராஜேந்திரன் அவரு, அப்புறம் முன்னாள் காவல் ஆணையர் சென்னை காவல் ஆணையர் ஜார்ஜ், இவங்க பேர்லாம் வந்து சிபிஐ குற்றப்பத்திரிகையில தாக்கல் செய்து சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்துல தாக்கல் செஞ்சிருக்காங்களாம்.
ம். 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 ம்.
என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் முறைகேடான, அதாவது பணம் வாங்கி கொண்டு ஆஹ் முறைகேடான வகையில வந்து குட்கா விற்ற வழக்குல வந்து இவங்கெல்லாம் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
ம்.
இதை தவிர்த்து மாதவராவ், சீனிவாச ராவ் இவங்க உட்பட நிறைய பேர் வந்து மாநில அரசு அதிகாரிகள், உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் என்ன பண்ணிருக்காங்க, இவங்க வந்து ஆல்ரெடி வந்து என்ன பண்ணிருக்காங்க, தாக்கல் செஞ்சிருக்காங்க.
ம்.
சோ சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் என்ன பண்ணிச்சுன்னா, இது முறையான ஒரு தாக்குதல் பண்ணணும், இதுல வந்து நிறைய பிழைகள் இருக்கு, இதுல யார் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முறையான வந்து என்ன பண்ண குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி என்ன பண்ணிருக்காங்க, இது வந்து இது பண்ணாங்க.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த வழக்கு இவர்கள் மேல போடப்பட்டது.
ம். ஆமா.
சோ அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, சிபிஐ வந்து என்ன பண்ணாங்க, இதை வந்து இதுல இன்னும் யார் யாரெல்லாம் ஆட் ஆகி இருக்கா, ஏன்னா இதுல வந்து முன்னாள் எம்எல்ஏக்கள், இன்னாள் எம்எல்ஏக்கள், முன்னாள் அமைச்சர்கள்லாம் இதுல ஈடுபட்டிருக்காங்க, முன்னாள் காவல்துறை அதிகாரிகள், மத்திய மாநில அதிகாரிகள்லாம் வந்து என்ன பண்ணிருக்காங்க, இதுல வந்து ஈடுபட்டிருக்கின்றதுனால இதை ஒரு விரிவான ஒரு அறிக்கையை வந்து என்ன பண்ணிருக்காங்க, எல்லார் பேரையும் ஆட் பண்ணி என்ன பண்ணிருக்காங்க, அறிக்கை தாக்கல் பண்ணிருக்காங்க.
ம். ம். ஆமா. ம். ஈடுபட்டிருக்காங்க. ம். ம்.
முக்கியமா யார் யாருன்னு பார்த்தோம்னா C Vijayabaskar, P V Ramana, அதே போல டி கே ராஜேந்திரன், முன்னாள் காவல்துறை அதிகாரி டி கே ராஜேந்திரன், அப்புறம் சென்னை ஆணையர், முன்னாள் சென்னை ஆணையர் ஜார்ஜ், இவங்கெல்லாம் வந்து முக்கியமா வந்து இவங்களால வந்து இவங்க கம்பல்சரி என்ன பண்ணிருக்காங்க, நேர்ல ஆஜராகி இவங்க வந்து விளக்கம் தரணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம். ம். ஜார்ஜ். ம். ம். ம்.
கிட்டத்தட்ட வந்து இவங்க என்னன்னா இவங்களுக்கான ஒரு எப்படி சொல்றது ஒரு வளையத்துக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
ம்.
என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜயபாஸ்கர் மேல ஆல்ரெடி இடி ரைடு இருக்கு, சிபிஐ இருக்கு, வருமான வரித்துறை இருக்கு, இந்த மாதிரி வழக்குகள்லாம் இருக்கு.
ஆமா.
சோ இதை வந்து இவங்களுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்களோ அப்படின்ற மாதிரி தான் யோசிக்க தோணுது.
ம்.
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாஜக அதிமுக கூட்டணி விரிசல் அடைஞ்சதுல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா அதிமுகவுக்கு தொடர் சோதனை காலமே அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
ம். ம். ஆமா, ஆமா.
ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னா நம்ம எம் ஆர் விஜயபாஸ்கர், முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம சரோஜா, முன்னாள் அமைச்சர் சரோஜா, இப்போ முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் சி விஜயபாஸ்கர், அதுக்கப்புறம் முன்னாள் அமைச்சர் பி வி ரமணா.
ம். ஆமா. ம். ம். ம்.
இவங்க இவங்க பேர் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா இவங்க வந்து ஊழல் பண்ணிருக்காங்க, இவங்க முறைகேடான வகையில வந்து என்ன பண்ணிருக்காங்க, செயல்பட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி இவங்களுக்கு வந்து என்ன பண்ணிருக்காங்க, வலை வீசிச்சிருக்காங்க. சோ இதுல வந்து இன்னும் யார் யாரு ஆட் ஆக போறா, ஏன்னா முன்னாள் அமைச்சர்கள் நிறைய பேர் இருக்காங்க, S P Velumani, R B Udhayakumar, Jayakumar, இவங்க எல்லாம் இருக்காங்க. ஏன் குறிப்பிட்டு நம்ம முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி மேலேயே என்ன இருக்குன்னா அவர் மேல வந்து என்ன பண்ணிருக்கு, ஒரு கேஸ் இருக்கு.
ஆமா.
சோ இதெல்லாம் தோண்டி எடுத்து திருப்பி இவங்களை வந்து சிக்கல்களை உண்டாக்குவாங்க அப்படின்ற மாதிரி தான் யோசிக்க தோணுது. இது ஒரு வகையில பார்க்கும்போது எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா பாஜக கூட அதிமுக கூட்டணி வைக்கிறதுக்குன்னு ஒரு நெருக்கடி அப்படின்ற மாதிரி கூட சொல்றாங்க.
ம். ம். ம்.
சோ எதுவா இருந்தாலும் பார்க்கலாம். ஏன்னா நீங்க சமீப காலமா பாத்தீங்கன்னா அடிக்கடிக்கு அறிக்கை தாக்கல் கொடுத்திருந்தாங்க, அடிக்கடி செய்தியாளர்களை சந்திச்சாங்க. இப்ப அந்த முன்னாள் அமைச்சர்கள்லாம் எல்லாருமே எங்க இருக்காங்க, ஏன் எப்படி இருக்காங்க அப்படின்றதே தெரியல.
ஆமா. ம்.
நீங்க மீடியாவை சந்திக்கிறத பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தான் சந்திக்கிறாரு, ஆர் பி உதயகுமார் தான் சந்திக்கிறாரு, ஜெயக்குமார் கூட இப்ப கண்ட்ரோல் பண்ணிட்டாருன்னு நீங்க.
ம். ம். ம்.
ஏன்னா ஏதோ ஒன்று நடக்க போகுது அதிமுக அப்படின்றது மாதிரி தான் ஒண்ணு தெரியுது. சோ இதை வந்து அதிமுக வைக்க வேண்டிய ஒரு செக்கு அப்படின்ற மாதிரி தான் சொன்னா, ஏன்னா இதுல கம்பல்சரி இவங்களுக்கான தண்டனைகள் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா இவங்க தான் சொன்னாங்க சிபிஐ விசாரணை வேணும், சிபிஐ விசாரணை வேணும்.
ம்.
ஆனா இந்த அளவுக்கு சிபிஐ விசாரணை இவங்க மேலேயே விசாரணை பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம யோசிச்சே பார்க்கல.
ஆமா.
சோ கூடிய விரைவில் பார்ப்போம் என்ன மாதிரியான ஆக்ஷன் எடுக்கிறாங்க, என்ன மாதிரியான தண்டனைகள் இவங்க பெற்று தர போறாங்க சிபிஐ, இல்ல இவங்க வந்து சிபிஐ எடுக்கிற அதிமுக வைக்க வேண்டிய செக்கா அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும்.
ம். ஏன் தினேஷ் இப்ப இவங்க கிட்ட எல்லாம் பணம் இல்லைன்னா இதெல்லாம் விக்கிறாங்க?
இல்ல பணம் இல்லைன்னா ஊழல் பண்றதுன்னா இது ஒரு வகையான ஊழல் தானே.
ம்.
அதனால கா காசு வாங்கி முறைகேடா விற்கிறது. ஏன்னா குட்கா விற்க கூடாதுன்ற சட்டம், ஆனா இருந்தாலும் காசு வாங்கி திருட்டுத்தனமா இவங்க வந்து வித்தர் வித்துக்கிறாங்க, ஏற்றுமதி இறக்குமதி பண்றாங்க அப்படின்ற ஒரு வழக்கு வந்திருக்கு.
ம். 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 ம்.
பாப்போம் என்ன ஏதுன்னு நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம்.
கண்டிப்பா அதிமுகல இன்னும் என்னென்ன நடக்க போகுதுன்றதுதான் பெரிய வந்து எதிர்பார்ப்பு, பெரிய கேள்விக்குறிகள் அப்படின்னு சொல்லலாம். தினம் தினம் நமக்கு வந்து அதிமுகல தான் நிறைய விஷயங்கள் வந்துகிட்டு இருக்கு.
ம்
இப்ப அதை தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் நான் அந்த அவையில நடந்தது, நாடாளுமன்றம் நடந்ததை வந்து கேட்கணும்னு நினைச்சேன். சோ என்ன அப்படின்னா, ராகுல் காந்திக்கு வந்து நம்ம நேத்து தான் பேசணும், அவர் வீட்டுல வந்து ரெய்டு போக போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சோ அதுக்கான ஒரு நடவடிக்கைகள் எல்லாமே எடுத்துக்கிட்டு இருக்காங்க, நீங்க வாங்க தாராளமா, என் வீட்டுல வந்து டீ பிஸ்கெட்லாம் உங்களுக்காக ரெடியா இருக்கு அப்படின்ற மாதிரி அவரும் சொல்லியிருந்தாரு. பட் இந்த மாதிரி வரப்போறோன்ற அந்த டீட்டெயிலே வந்து பாத்தீங்கன்னா இடியே வந்து ராகுல் காந்திக்கு சொல்லியிருக்காங்களாமே, உண்மையா?
ஆமா, அந்த ஆமா உண்மைதான். அந்த விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம நாடாளுமன்றத்துல எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி என்ன பண்ணாருன்னா சக்கர வியூகத்தை பத்தி பயங்கரமா பேசியிருந்தாரு.
ம். ம். ஆமா, பேசினாரு.
ஏன்னா அபிமன்யு வந்து ஆறு பேர் கொண்ட சக்கர வியூகங்கள் தான் வந்து என்ன பண்ணிச்சு, அழிச்சிடுது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ம். ம்.
இன்னை காலகட்டத்துல சக்கர வியூகங்கள் வந்து பாஜக அரசுல இருக்கிற ஒரு ஆறு சக்கரங்கள்.
ம்.
அபிமன்யு யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம நாட்டு இளைஞர்கள், பெண்கள், விவசாயிகள், ஏழை எளிய மக்கள் இவங்க தான் வந்து என்ன பண்ணா அந்த அபிமன்யு அப்படின்ற மாதிரி நாடாளுமன்றத்துல இதை குறிச்சு ரொம்ப டீட்டெயிலா பேசும்பொழுது இதை வந்து பாஜகவால ஜீர்ணிச்சிக்க முடியல.
ம். ஆமா. ம். ம். ம்.
ஏன்னா அவர் உண்மையதான் சொல்றாரு, இன்னும் போய் நாட்டுல நட நாட்டுல நடப்பு நடக்காதெல்லாம் அவர் சொல்லல, உண்மையதான் சொல்றாரு.
ஆமா.
இதை வந்து அவங்களால வந்து என்ன பண்ணல, ஜீர்ணிச்சிக்க முடியல. அதனால நான் பேசின இந்த சக்கர வியூக பேச்சு வந்து ரெண்டு பேருக்கு பிடிக்கல அப்படின்னு.
ம்.
ஏன்னா நாடாளுமன்றத்துல டைரக்டாவே அதானி, அம்பானி, ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் இவரை பத்தி டைரக்டாவே அவர் தாக்கி பேசியிருந்தாரு.
ம். ம்.
சோ இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து பிடிக்கல, ஒரு ரெண்டு பேருக்கு பிடிக்கல. அதனால என்னுடைய பேச்சை கண்டிச்சு இடியில இருந்து ரைடு வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டுன்னு சொல்லிட்டு இடியில இருக்கிற அதிகாரிகளே எனக்கு தொடர்பு கொண்டு பேசுனாங்க.
ம். ம்.
அதனால நான் என்ன பண்றேன், நான் எப்பவுமே என் கதவை திறந்திருக்கும் ஈடிக்காக, அவங்க வரட்டும், வந்து டீ பிஸ்கெட் சாப்பிட்டு வயிறார சாப்பிட்டு அவங்க போட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ம். ம்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு பொய் வழக்கு கூட அமலாக்கத்துறை வந்து என்ன பண்ணிருக்காங்க, ராகுல் காந்தி மேல போட்டிருக்காங்க. அந்த வழக்கு நிலுவையில இருக்கு.
ம்.
சோ அவர் நீதிமன்ற ஜாமீன்ல தான் அவர் வெளியில இருக்காரு.
ம்.
சோ இது போல வந்து மத்திய அரசு கீழே இருக்கிற அமைப்புகளை வந்து எதிர்கட்சிக்கு மேல ஏவி விடுறத தொடர்பா வந்து கண்டிப்பா விவாதிக்கணும் அப்படின்ற மாதிரி காங்கிரஸ் தரப்பா ஒரு நோட்டீஸ், விவாத நோட்டீஸ் ஒன்று கொடுத்திருக்காங்க.
ம்.
அது பேசுறாங்களா பேசல நம்ம பின்புறம் பார்ப்போம். ஆனா இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு செயல்ல வந்து கண்டிப்பா வந்து பாஜக இறங்கும் அப்படின்றதான் எல்லாருக்குமே தெரியும்.
இறங்கும்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அப்படி நடந்திருக்கு, அதனாலதான் அவங்க வந்து பேசுறாங்க.
ம்.
ஏன்னா ராகுல் காந்தி வந்து எதுனா ஒரு விஷயத்த சொல்றாருன்னா ஆதாரம் இல்லாம சொல்ல மாட்டாரு, ஆதாரம் இல்லாம பேச மாட்டாரு.
ஆமா. ம்.
அது நாடாளுமன்றத்துல பேசுறாங்கன்னா உண்மைக்கு மாறாம பேசக்கூடாது, தவறான தகவலும் பேசக்கூடாது.
ம். ஆமா, பேசக்கூடாது.
அப்படின்னு இருக்கும்பொழுது அவர் பேசுறாருன்னா கம்பல்சரி அதுல ஒரு உண்மை இருக்கும் அப்படின்ற மாதிரி தான்.
ம். உண்மை இருக்கு.
ஏன்னா இந்த மாதிரியான பேச்சுகள் வந்து பாஜகவும் பாஜக சார்ந்தவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னும் பொழுது கண்டிப்பா அவங்க மேல இடியை ஏவி விடுங்க, ஆஹ் வருமான வரித்துறை ஏவி விடுங்க, சிபிஐ ஏவி விடுங்க அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் நடக்கும்.
ம். ம்.
அதனால நான் வந்து தயாரா இருக்கேன், என் மேல எந்த வித தப்புல தாராளமா இடி வரட்டும், வந்து டீ காஃபி பிஸ்கெட்லாம் சாப்பிட்டு அவங்க போட்டோம், எனக்கு அந்த பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருக்காரு.
அதாவது மடியில கனம் இல்லை அப்படின்னா நம்ம போற வழியில நமக்கு பயம் இல்லை அப்படின்றதா ஒரு பழமொழி இருக்கு. சோ அந்த மாதிரி தப்பு பண்றவங்களுக்கு தான் ஏதோ ஒண்ணு நடக்க போகுதுன்னா உடனே அது வந்து ஒரு உறுத்தலா இருக்கும், பயமா இருக்கும்.
நிச்சயமா
சோ இவ்வளோ தைரியமா வந்து எல்லாத்தையும் நான் ஃபேஸ் பண்ண ரெடி அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி வந்து ரெடியாவே இருக்காரு. சோ இன்னும் என்னென்ன திருப்பங்கள் வரப்போகுது, இன்னும் என்னென்ன அதிரடிகள் நடக்க போகுது, இன்னும் என்னென்ன பரபரப்பா போக போகுது அப்படின்றத நம்ம இனி வரும் காலங்கள்ல பார்க்கலாம். சோ இன்னைக்கு அரசியல் நிகழ்வோட இனி இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல்ல நடக்கிற சுட சுட நிகழ்வுல வந்து நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சி பத்தினோட உங்களோட கருத்து என்ன அப்படிங்கறத நீங்க எங்களுக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.